வணக்கம், என்னோடய பேர் MG Ravichandran. Welcome to Krishi Agrotech company. இது வந்து கம்பெனி பார்த்தீங்கன்னா திருச்சியில், சென்னை மா திருச்சியில் திருவானைக்கோவிலில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பிசிஎஸ் பிசிஎஸ் ஃபராரி கம்பெனியுடைய ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் ரீப்பர் பைண்டரு. இதே நாலு சக்கரம் வச்ச ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணி கட்டு கட்டிடும். இது ஒரு சின்ன விவசாயிங்கள்லேருந்து பெரிய விவசாயிக்கு எல்லாருக்குமே நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பெரிய பெரிய மிஷினரி இருக்கிறதுனால நம்மளுடைய கிரவுண்டு சாயில் ரொம்ப கம்ப்ரஸ் ஆகுது. ஸோ கம்ப்ரஸ் ஆகுறப்ப ஹீல்டு அதிகம் கிடைக்கிறது இல்லை. இப்போ ஒரு நாற்பது ஐம்பது மூட்டை நெல் விளையிற இடத்துல இன்றைக்கி ஒரு முப்பது மூட்டை தான் விளையுது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு மாற்று சொல்யூஷனுக்காக ஒரு சின்ன மிஷினரியை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் சப்ளை பண்ணியிருக்கோம். இது வந்து நெல் அறுக்கிறதுக்கு, எள் அறுக்கிறதுக்கு, அதே போல் சீமை பயிர் அறுக்கிறதுக்கு, அது இல்லாமல் அந்த தைல புல், பல்மரோசா, லெமன் கிராஸு, இந்த மாதிரி ஒரு பத்து வகையான கிராப்புகளை அறுத்து ஒரே டைமில் கட்டு கட்டிடும். ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை ஒரு மெஷின் செஞ்சிடும். இதில் என் ஆள் பற்றாக்குறை டோட்டலாக இப்போ ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் சோளத்தட்டை இருக்கிறாங்க. இப்போ நாமக்கல், ராசிபுரம் அந்த பக்கம்லாம் சோளத்தட்டு அதிகம் இருக்குது. மாடு மாட்டு பண்ண வச்சுருக்காங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மே லேபர் விட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறப்ப ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரரூவா செலவாகுது. இப்போ இந்த மிஷினை வச்சு எங்களுடைய ஃபார்மர் யூஸ் பண்ணுறாரு. பாதிக்கு பாதி ஒரு ஒரு ஏக்கர் அறுத்து கட்டு கட்டி கொடுக்கறதுக்கு அஞ்சாயிரரூபா. மிஷினை வச்சு அவங்க ஈஸியாக வாடகைக்கு ஓட்டி பயன்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் ஒரு ஏக்கர் அறுக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம். டீசல் வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்ரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயில் வேலை முடிஞ்சிடும். இப்போ ஒரு பத்தாயிரரூபா செ செலவு பண்ணுற இடத்துல எனக்கு ஆயிரரூபா தான் செலவு வரும். ஸோ அப்போ எனக்கு ஒரு ஃபார்மருக்கு வந்து ஒரு ஒம்பதாயிரரூபா மிச்சமாகும். இதை வச்சு அறுக்கிறப்ப, நெல் அறுக்கிறப்ப உங்களுக்கு நெல் பயிரும் அந்த தாளும் நல்லாயிருக்கும், மகசூலும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நமக்கு சேதாரத்தை குறைக்க முடியும். ஸோ அதுக்காக இது பண்ணுறோம். இது not only for நெல்லுக்கு, இப்போ ராகி, இப்போ கம்பு, கே கேழ்வரகு, இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணலாம். எப்படியே வந்தீங்கன்னா இது எப்படி ஆப்ரேட் பண்ணுதுன்னா, இது ரெண்டுமே வந்து கை, இது ப்ளஸ் அந்த கையும் ரெண்டும் வந்து புல்லை அப்படியே கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ண உள்ளே இழுக்கும். உள்ளே இழுத்ததுக்கப்புறம் இது வழியாக பயிர் லோடாகி அப்படியே இங்கே வரும். இது லாக் ஆகிடும். இந்த பின் வந்து இந்த மாதிரி லாக் ஆகும். லாக் ஆச்சுன்னா அது கட்டு கட்டிடும், எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ இது வந்து ஒரு பெரிய விவசாயிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சின்ன விவசாயிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல. ஒரு பத்து ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா அவங்க ஒரு அஞ்சு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி அப்படியே இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே நூல், இந்த இதுக்குள்ளே நூல் போட்டிருக்கோம். அந்த நூல் வந்து வெளியில் வரும். ஸோ உங்களுக்கு கட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னா இந்த ஸ்ப்ரிங்கை மாற்றினா போதும். சின்ன கட்டாக வேணாலும் பண்ணலாம், பெரிய கட்டு வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா கியர் பாக்ஸு, இது என்ஜின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான காயில். இது பத்து ஹெச்பி கிரூஸ் டீசல் இன்ஜினு. இதோட ஸ்பேர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிள் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து பிடிஓ, இப்போ இந்த கட்டர் பாரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான பிடிஓ ஆப்ஷனு. இது வந்து வண்டியோடைய மூமெண்ட்டு, கீரு. இது வந்து நாலு கீர் இருக்குது. எவரி கீரு வந்து ஒரு நியூட்ரல் வரும். ஃபஸ்ட்டு நியூட்ரலு, செகண்டு நியூட்ரலு. நம்ம கார் எப்படி ஆப்ரேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான். அதே போல் உங்களுக்கு டிராக்டரில் வந்து எப்படி உங்களுக்கு பிரேக் சிஸ்டமோ அந்த மாதிரி double brake, clutch, accelerator, so hydraulic இதெல்லாமே வந்துடும். இது வந்து ஹைட்ராலிக் டேங்க்கு. இது வந்து balance, wheel balance back side.
ஓகேங்கண்ணா. இது ஸ்டேரிங்கே பவர் ஸ்டேரிங் டைப்பாக எந்த மாதிரிங்கண்ணா?
இது இல்லை, நார்மல் ஸ்டேரிங், இது நார்மல் டைப்பு தான்.
நார்மல் ஆம் டைப் இதில் ஹவர் மீட்டரும் இருக்குது டேஷ்போர்டில்.
ஹவர் மீட்டர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஃபோக்கஸ் லைட்டு, ஈவன் நைட்டில் கூட உங்களுக்கு எல்இடி லைட்டு, நைட்டில் கூட ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய விவசாயி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ராசிபுரத்தில் ரங்கசாமின்னு எடுத்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணாயிரம் மணி நேரம் இந்த வண்டி ஓட்டியிருக்காரு. ஸோ ஒரு ஏக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாரு. இப்போ இந்த இதில் ஒரு மூணாயிரம் மணி நேரம் ஓட்டினதுக்கப்புறம் இதுலேருந்து எர்ன் பண்ண ம ம பணத்தை வச்சு திருப்பி இன்னொரு புது மிஷின் வாங்கியிருக்காரு. அவர் ரெண்டு பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு டிரைவருக்கு ஆயிரரூபா, அதில் ரெண்டு மிஷின் இப்போ ஆப்ரேட் பண்ணுறாரு. அவங்களுக்கு ரெண்டாயிரரூபா ஒரு நாளைக்கு லேபர் கொடுக்காரு. டோட்டலாக அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு நியர்பை ஒரு ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் ஏக்கர்ஸாக அவர் கண்ட்ரோலில் இந்த மிஷினை வச்சு ஆப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெல் அறுத்ததுக்கப்புறம் சின்னதாக இப்போ நெல் அடிக்கிற கூண்டு பெட்டி இருக்குது, நம்ம பழைய கூண்டு பெட்டி. ஸோ அந்த கூண்டு பெட்டியில் நம்ம நெல் அடிச்சுக்கலாம், கேழ்வரகு அடிச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில இப்போ ரா கேழ்வரகுக்கெல்லாம் மெஷின் இல்லாதனால தான் அந்த பயிர் பண்ணுறதை கம்மி பண்ணிகிட்ருக்காங்க. மெயினாக திருச்சி தான் ஆஃபீஸு. திருச்சியிலேருந்து நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு தான் இந்த கேஏடின்னு இருக்கும். கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மூணு ஸ்டேட்லேயும் அதிகம் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ இந்த மெஷின் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மெஷின் லாஸ்ட் இயர் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ பரவாயில்ல, தமிழ்நாட்டில் எல்லோரும் நல்லா பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் ஒன்றும் பெருசாக ஒரு அதாவது பராமரிப்பு அதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸு தான், பெருசாக ஒரு எந்த தொந்தரவு இல்லை. அதே போல் பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லைஃபு. நாங்கள் மூணு நாலு சீசனில் ஓட்டியிருக்காரு. இப்போ அவர் மூணாயிரம் மணி நேரம் ஓட்டியிருக்காரு, பிளேடு மாற்றலை.
இப்போ ரெயின் சீசன்லனா எப்படிண்ணா?
ரெயின் சீசன் தாராளமாக ஓட்டலாம். உங்களுக்கு ஸ்லிப்பேஜ் டயர் தான்.
நீங்கள் திருச்சிங்கிறலாம், நான் கும்பகோணம், அதனால கேட்குறேன்.
ஓகே,
நம்ம இதில் வந்து இந்த செயின் மிஷின் இருக்குங்களா, அதேமாரி போடுவாங்களா?
ஆமாம்.
அப்போ இந்த இதை வச்சு அதை எப்படி பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, இப்போ செயின் மிஷின் வந்து அது ஒரு சிலர் இது வந்து இப்போ மே ஆ போகும், தாராளமாக போகும்.
இல்லை, அந்த இதுக்கு த- போகும்ல.
இப்போ உங்களுக்கு செயின் மிஷின் போடுறப்ப எல்லாம் மூணு அடி நாலு அடி இது நாலு டன்னு வெயிட் இருக்குது, அப்படியே அமுங்கும்.
அது இதாகும். கீழே. ஆமாம்.
இப்போ நீங்கள் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா நெல் அறுத்ததுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு இருபதாயிரரூவா செலவு பண்ணோம். இப்போ இந்த மாதிரி எளிமையான மிஷின் எதுக்கு நாங்கள் வந்து இந்த செ இந்த செக்மெண்ட்டில் சின்ன மிஷினை எடுத்துகிட்டு வரோன்னா, ஒரு நாள் நம்ம ஒரு ஒரு ஒத்தடி பாதை போகிறோம், நம்ம கால் தடம் பட்டு பட்டு அந்த இடத்துல ஒரு புல் வளர்றதில்ல. ஸோ அந்த டைட் ஆகுது பூமி. இப்போ இதே இதில் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு டன்னு பத்து டன்னு வெயிட்டை உள்ள மிஷினை ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய பூமி தான் டைட் ஆகும், மேலே மட்டும் தான் டிராக்டர் ரொட்டோவேட்டர் இதெல்லாமே கீறும்.
எவ்வளோ லைட்டாக அந்த ஒரு
ஸோ அந்த லைட்டாக தான். இப்போ மழை பெய்கிறப்ப டீப்பாக தண்ணி இறங்குறதில்ல. வாட்டர் ஸ்டோரேஜ் இப்போ நமக்கு மண்ணில் கிடைக்கிறதே இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா மழை பெய்யுது, ஏன்னா உள்ளே இழுக்க முடியல. நல்லா போட்டு சிமெண்ட்டு தர மாதிரி டைட் பண்ணி வச்சிடுறோம். அப்புறம் தண்ணி வந்து எந்த பக்கம் பள்ளமாக இருக்கோ அங்கே ஓடிடுது. ஸோ வாட்டர் இரிகேஷன் இல்லை. அதே போல் ஹீல்டு கிடையாது. ஹீல்டு வந்து நம்மளது இப்போ நெல்லோட வேரெல்லாம் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ அந்த பூமி வந்து டைட்டாக இருக்கப்ப என்ன ஆகும், அந்த வேர் இறங்க முடியாது. ஸோ அதை வந்து பத்து நாளில் வரக்கூடிய பயிர் வந்து பதினஞ்சு இருபது நாள் டைம் எடுக்குது பச்சை பிடிக்கிறதுக்கு. இது வந்து வெளியில் யாருக்கும் தெரியறதில்ல.
இப்போ இது இது யூஸ் பண்ணால் அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம்
அந்த அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் ப்ராப்ளத்தை குறைக்கலாம். பட் என்ன உங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் இருக்கும்.
சால்வ் பண்ண பார்க்கலாம்.
இப்போ அது வந்து ஒரே ஆள் வந்து டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வெளியில் போடுவாங்க. இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அது ஒரு நாளில் வேலையை முடியும்னா இது ஒரு ரெண்டு நாள் டைம் எடுக்கும். பட் அது வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா வைக்கணும். இது ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சா போதும். அந்த மாதிரி ஒரு காஸ்ட்டு காஸ்ட் எஃபெக்டிவு. ச ரெண்டாவது இது வந்து லைசன்ஸ் தேவையில்லை, இன்சூரன்ஸ் தேவையில்லை. ஸோ இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. இப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வேணும், லைசன்ஸ் வேணும், எவரி இயர் இன்சூரன்ஸ் வேணும். இப்போ இதெல்லாம் கூட்டி கழிக்கிறப்ப இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது மூட்டைன்னா நாற்பது மூட்டை தான் விளையும். மேற்கொண்டு நம்ம நல்லா சாகுபடி பண்ணால் ஒரு அஞ்சு மூட்டை விளையும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுன்றது முப்பதாவது முப்பத்தஞ்சாவது அப்படியே குறைஞ்சிட்டு வருது. Because of நம்மளுடைய சாயில் கம்ப்ரெஷிங் தான். சாயிலை வந்து நம்ம பொல பொழப்பாக வச்சுருக்கணும். வெயிட் அதிகம் போடாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா இதுக்குமே அன்றைக்கி வந்து நம்ம மாடு கட்டி உழவு ஓட்டணும். இன்றைக்கி வந்து டிராக்டர் டிராக்டர் அவசியம் தேவை. பட் எந்த இது எதுக்கு தேவையோ அந்த இதுக்கு டிராக்டர் பயன்படுத்தணும். மற்ற இதுக்கெல்லாம் மாற்று சொல்யூஷன் சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு பண்ணலாம். ஸோ அருமையான ஒரு ப்ராடக்ட்டு இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டியில் ஆரம்பித்தது கம்பெனி. ஸோ இத்தாலியில் பிசிஎஸ் பராரின்ற ஒரு கம்பெனி. இது பேட்டன் ரைட் ப்ராடக்ட், வேறு யாரும் காப்பி பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இவங்க வந்து டில் ஒரு எழுபது எண்பது வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்கன்னா இந்த ஒரு குவாலிட்டி தான். ஸோ நல்ல ஃபார்மருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ இது என்ன ப்ரைஸுக்கு நான் கொடுக்குறீங்க?
இது வந்து இப்போ வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரரூபா நம்ம ஸ்டாலில் கொடுத்துட்ருக்கு. இதுக்கு ஒரு பத்தாயிரரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது, ஸ்டால் டிஸ்கவுண்ட்டு. ஸோ நிறையா பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கீழ்பெண்ணாத்தூரில் ஒரு சும்மா ஒரு பேக்கரியில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து பார்த்தாங்க, எனக்கு இந்த மிஷின் தான் சார் நான் தேடிட்டு இருந்தேன் நாங்கள். ஸோ அந்த லேடி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே தெரியாது, ஹஸ்பண்டுக்கே தெரியாது. இந்த மிஷின் லோன் போட்டு வாங்கினாங்க. இப்போ ரெண்டாவது மிஷின் அவங்க பணம் கட்டியிருக்காரு. போன சீசனில் எடுத்தாங்க. அவங்க வந்து தைல புல் பல்மரோசான்னு சொல்லுவாங்க, அது ஹார்வெஸ்ட் பண்ணி விவசாயிங்களுக்கு கட்டி கொடுக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்துட்டு நமக்கு கீ எலக்ட்ரிக்கல் ஸ்டார்ட்டு தான். இது கீ பண்ணும். இப்போ ஸ்டார்ட் பண்ண ஏறி உட்காரு. இது ஹைட்ராலிக் ஆப்ஷனு.
ஆ ஓகே.
இது வந்து ஒரு ஜோக்கு இருக்குது. அந்த இங்கே வந்து இந்த ஒரு சோக்கு, இந்த சோக்கை எடுத்து விட்டோம்னா அந்த ஸ்ப்ரிங்கு, இந்த ஸ்ப்ரிங் வந்து சோக்கு, இதை எடுத்து விட்டுட்டு சாவி போட்டோம்னா ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே.
இப்போ இது வந்து பிடிஓ. இந்த பிடிஓ கட்டர் பாரை ஒர்க் பண்ணும். இது வந்து கை கலெக்ட் பண்ணுது. பயிர் இப்படியே மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம், கை கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ணுறப்ப பயிர் வந்து ஃபுல்லாக லோட் ஆகிடும். பயிர் ஃபுல்லாக லோட் ஆகிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக அந்த லாக்கு தள்ளும். அந்த லாக்கு தள்ளியாச்சுன்னா அது கட்டிடும். இது வந்து அந்த மாதிரி கட்டு கட்டிடும். நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ராகி இப்போ நம்ம எங்கேயுமே பயிர் பண்ணல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய இப்போ சவுத்துன்னு பார்த்தீங்கன்னா சுகர் ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த மில்லட்டு ஃபுட்டு கிடையாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மெஷினரி இல்லைன்ட்டு தான் எல்லாமே தொந்தரவு. இன்றைக்கி ஒரு மெஷினரி, நல்ல மெஷினரி இருந்தால் நல்ல ஃபுட்டு கிடைக்கும். ஸோ இப்போ வெளியில் இப்போ நீங்கள் வெளியில் நார்த்து போனீங்கன்னா சவுத்துனா சுகர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க. ஸோ இப்போ கேழ்வரகு கிடையாது, கம்பு கிடையாது, சோளம் கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் ஆள் இன்னைக்கு லேபர் இல்லாதனால தான் அது பண்ணல. இப்போ இந்த மிஷின் வச்சுக்கிட்டு இப்போ நிறைய இடத்துல பரவாயில்ல பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க வாடகைக்கு ஓட்டுறவங்களும். அதே போல் சொந்த வயல் வச்சுருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you sir.